கஷ்டங்கள் துரதிர்ஷ்டம் அனைத்தும் நீங்க வெற்றி வாய்ப்புகள் அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வர சனிக்கிழமையில் சனி பகவான் அருள் பெற சனிக்கிழமை சனி பகவான், பெருமாள், ஆஞ்சநேயர் போன்ற கடவுளுக்கு விசேஷமான கிழமையாக இருந்து வருகிறது. சனிக்கிழமை இவர்கள் வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அந்த வகையில் சனிக்கிழமையில் இருந்து இந்த விசேஷம் எல்லாம் செய்யும் பொழுது நமக்கு இவர்களுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் அருள் பெற நீங்கள் வடிக்கும் சாதத்தில் சிறிதளவு தயிர் கலந்து பிசைந்து அதில் கருப்பு எள் சேர்த்து உருண்டைகளாக்கி உருட்டி காகத்திற்கு வைத்து சாப்பிடுவது சனி தோஷத்தை நீக்கி அதன் பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் கொடுக்கும். சனிக்கிழமை ஒரு கருப்பு துணியை சதுரமாக வெட்டி எடுத்து கொள்ளுங்கள். அதில் 1 ரூபாய் நாணயம் ஒன்றை வைத்து கொள்ளுங்கள். பின்னர் அதில் சிறிதளவு கல்லுப்பு போட்டு கொண்டு கருப்பு நூல் கொண்டு நன்கு இறுக்கமாக முடிந்து கொள்ளுங்கள். கிழக்கு பார்த்து நின்று கொண்டு உங்கள் தலையை சுற்றி 7 முறை திஷ்டி கழியுங்கள். இதுபோல 21 சனிக்கிழமைகள் செய்து வர உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் துரதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். வெற்றி வாய்ப்புகள் அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வரும். சனி பகவான் கொடுக்கும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரையிலும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் செய்யலாம். தலையை சுற்றி 7 முறை சுற்றி எடுத்து பின்னர் இதனை கொண்டு போய் ஏதாவது ஒரு அரச மரத்த அடியில் போட்டு விட்டு வர வேண்டும். 21 சனிக்கிழமைகளும் தீட்டு காரியங்களும் இருந்தாலும் குளித்துவிட்டு இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். திஷ்டி கழிக்க நான் இந்த பரிகாரம் செய்யப்படுகிறது. உங்களுக்கு பிடித்த இருந்த தரித்திரங்கள் பிழைகள் அனைத்தும் நீங்கும். இதனால் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பது நியதி. சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு உள்ள மூலவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வரலாம். துளசியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. நாராயணருக்கு மகாலட்சுமி கொடுத்து வணங்கி வருவதால் நம்முடைய வாழ்வு வறுமையின்றி செழிக்கும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் பெருமாள் கோவிலுக்கு நெய் விளக்கு ஏற்றி மூலவருக்கு காண்பித்துவிட்டு ஆலயத்தில் வைத்துவிட்டு வந்தால் நினைத்த காரியம் பலிதமாகும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவது வெற்றியை தரும். மேலும் சுபகாரியங்கள் கைகூடி வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருப்பவர்கள் சனிக்கிழமைகளில் நெற்றியில் செந்தூரம் இட்டு கொண்டு அனுமான் சாலிசா படித்து வர அத்தனை பிரச்சனைகளும் தீரும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரவும் இதனை செய்து பார்க்கலாம். வாகன விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்க அனுமான் சிலைகளை மாட்டி வைப்பதும் அனுமான் கொடியை சொருகி வைப்பதும் நல்ல பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமை இரவில் தூங்கும் பொழுது இரும்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதனை நீங்கள் தூங்கும் கட்டிலுக்கு அடியில் வைத்து கொண்டு விட்டு தூங்கி பாருங்கள். உங்களுக்கு துர்க்கனவுகள் அண்டாது, நிம்மதியான தூக்கம் வரும்.